தஞ்சை குழந்தையம்மாள் நகர் நான்காவது தெருவில் என்ஐஏ சோதனை நடைபெறுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அகமது என்பவரது வீட்டில் கிலாபாத் அமைப்பு தொடர்பு குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நான்கு அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருவதாகவும் தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. விவரங்களோடு இணைக்கிறார் எமது செய்தியாளர் ராஜேஷ் கண்ணா. வணக்கம் ராஜேஷ் கண்ணா, இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து இடங்களில் என்ஐஏ சோதனையானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஹிஸ்புத் தஹீர் என்ற தடை செய்யப்பட்ட இயக்கத்தோடு தொடர்பு தொடர்புடையதாக கருதி தேசிய புலனாய்வு அமைப்பினர் வந்து இப்போ தஞ்சை மாவட்டத்தில் வந்து சோதனை பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டம் குழந்தையம்மாள் நகரில் உள்ள அகமது என்பவர் வீட்டில் வந்து இன்று காலை ஆறு மணி முதலே வந்து சோதனையில் ஈடுபட்டு வராங்க. இந்த சோதனை வந்து டிஎஸ்பி ராஜன் தலைமையிலான நான்கு பேர் சோதனையில் ஈடுபட்டு வராங்க. குறிப்பா இதே போல தஞ்சாவூர் மாவட்டம் மானாங்கோரையில் உள்ள ஷேக் அலாவுதீன் என்பது வீட்டிலும் வந்து சோதனையானது நடைபெற்று வருகிறது. மேலும் சாலியமங்கலத்தில் உள்ள அப்துல் ரஹ்மான், முஜிபர் ரஹ்மான் ரஹ்மான் உள்ளிட்ட மூவரது வீட்டில் வந்து சோதனையானது நடைபெற்று வருது. இந்த தஞ்சை மாவட்டத்தில் மொத்தம் ஐந்து இடங்களில் வந்து இந்த கா இன்று காலை முதலே வந்து தேசிய புலனாய்வு அமைப்பினர் வந்து சோதனையில் ஈடுபட்டு வராங்க. சோதனை பின்னரே என்ன விவரங்கள் என்பது தெரிய வரும்.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி ராஜேஷ் கண்ணா.